ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம Kala's garden என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ நாற்று வந்து ஒரு எட்டு வாங்கியிருந்தேன். அது நாலு கலரில் ரெண்டு ரெண்டாக வாங்கியிருந்தேன். அது ஒரு நல்ல ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். அது நல்லாவே வளர்ந்துருச்சு. இதை நம்ம பெரிய தொட்டியில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு பெரிய தொட்டி நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய மண் புது மண் எல்லாமே கலந்து இந்த மாதிரி நாற்று ஒவ்வொன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு பெ நாற்று கொஞ்சம் வளர்ந்தோடனே நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய தொட்டியில் மாற்றணும் வச்சுங்களேன், சூப்பராக நமக்கு செடிகள் வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மாற்றிட்டு புது மண் இந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு நல்லா தள்ளி தள்ளி வச்சு வைக்கணும். வைக்கும்போது நம்ம வந்து செடிகள் நல்லாவே வரும். நான் வந்து நாலு கலர் வாங்கினாலும் தனித்தனியாகவே இந்த மாதிரி வச்சேன். நான் நல்லா வளர்ந்த பிறகு பூவெல்லாம் வந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது இந்த மாதிரி நான் ரெண்டு தொட்டிலும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உரம் எல்லாமே நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்சம் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து நாற்று வாங்கணும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் நம்ம வந்து இந்த மாதிரி பிரித்து வைக்கணும். அப்போ தான் நம்ம செடிகள் எதுவுமே அழுகாமல் நல்லா நீட்டாகவே வளரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.